ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட்டில் முளைக்கட்டிய பயிரோட பலன்களை பற்றி பார்த்தேன். முளைக்கட்டிய பயிரில் நிறைய விட்டமின், கால்சியம், இரும்பு சத்து, நார் சத்து, இதோட இது ஹார்ட்டுக்கு நல்லது, ஜீரணத்துக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, வெயிட் லாஸ்க்கு நல்லது. இவ்வளோ எல்லா தன்மை இருந்தாலும் அது யாருன்னா ஒழுங்காக சாப்பிட்றாங்களா? அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுவாங்க. இதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு முறை இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு குழம்பு வச்சு பாருங்க, காலி ஆயிடும். இதுக்கு முளை கட்டுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவிட்டு நல்லா திரும்ப தண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சிடலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரவுட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் ஊற வைங்க. அப்படி இல்லைன்னா க்ளீனான காட்டன் துணியில இந்த பச்சை பயிர் போட்டுட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்டீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா இது போல முளை விட்டுரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரை போட்டு வேக வச்சிருங்க. இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ண போறோம். அதுக்கு கடாயில ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு, ஒரு ஆறுல இருந்து ஏழு பல்லு பூண்டு போட்டு நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு இதோட ரெண்டு ஸ்பூன் கிட்ட முழு தனியா, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம், கொஞ்சமா கருவேப்பிலை. இது நல்லா வாட்டிடலாம். வாட்டும் போது நல்லா அந்த தனியாவோட ஃபிளேவர் வரும். ஸோ இந்த ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் கப் கிட்ட தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வாட்டிடலாம். தேங்காயோட கலர் லைட்டா சேஞ்ச் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுருங்க. ஆறுனது இது மிக்ஸி ஜார்ல சேர்த்துருங்க. பயிரை நம்ம வேக வச்சிருந்தோம்ல, அதுவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது ஒரு கரண்டி கிட்ட இதோட ஆட் பண்ணி நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். பயிரும் சேர்த்து அரைக்கும் போது இந்த குழம்புக்கு நல்ல திக்னஸ் தரும். இப்போ அரைச்ச இந்த மசாலாவை இந்த பயிரோட சேர்த்துருங்க. கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். அண்ட் இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் கிட்ட கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரம் தட்டை போட்டு மூடி கொதிக்க விடுங்க. இப்போ கடாயில ரெண்டு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், கடலை பருப்பு, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடிசா நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வாட்டிட்டு வெங்காயம் லைட்டா வதங்கினதும் இதோட ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வாட்டிடலாம். தக்காளி லைட்டா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை நம்ம இந்த குழம்போட சேர்த்துடலாம். குழம்பு நல்லா வந்து கொதிச்சு வந்துச்சு. இப்போ இந்த தாளிப்பும் இதோட சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கிட்ட பெருங்காயம் சேர்த்து நல்லா கலந்துட்டு கடைசியா கொத்தமல்லி போட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு நம்மளே மசாலாலாம் வறுத்து அரைச்சதுனால இந்த குழம்பு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.